Hi all, welcome to TnpscKattral channel. 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள பிரித்தெழுதுக பார்க்கலாம். என்றென்றும் அப்படின்னா என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது, வானம்னா வானம் கூட்டல் அளந்தது. இரு திணை, இருனா என்ன? இரண்டு தானே, அப்போ இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால்னா எத்தனை சொல்றாங்க? ஐந்து கூட்டல் பால். நன்செய்னா நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு அப்படி பிரிச்சுக்கணும் நீங்க. இன்னோசை அப்படின்னா இனிமை கூட்டல் ஓசை. ஊசி இலை அப்படின்னா ஊசி கூட்டல் இலை. மறப்பதே இல்லை, மறப்பதே கூட்டல் இல்லை. நீரானது, நீர் கூட்டல் ஆனது. பாழாகி, பால்னு எழுதணும், பால் கூட்டல் ஆகி. அடுத்து விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த. எப்படி பிரிக்கணும் செத்திறந்தங்கிறத? செத்து கூட்டல் இறந்த. தண்ணீர் அன்று, தண்ணீர் கூட்டல் அன்று. வல்லுருவம், இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. வல்லுருவம்னா வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம்னா வன்மை கூட்டல் வன்மையான அப்படின்னு அர்த்தம். வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். உய்ப்பனவும், உய்ப்பன கூட்டல் உம். பிணியுள்னா பிணி கூட்டல் உள். தாமினி அப்படின்னா தாம் கூட்டல் இனி. கோயிலப்பா அப்படின்னா கோயில் கூட்டல் அப்பா. கனகச்சுனை அப்படின்னா கனகம் கூட்டல் சுனை. இது வந்து நிறைய தர கொஷின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல. கனக சுனை அப்படின்னா கனகம் அப்படின்னு எழுதணும் நீங்க. கனகம், இந்த இச்சு வந்து இம்மா மாறிடும். கனகம் கூட்டல் சுனை. மருந்தென, மருந்து கூட்டல் என. உடற்கூறுகள், உடர்னா இங்க இருன்னு இருக்கு, ஆனா நம்ம என்ன உடலை தான் கூறு போடுறாங்க. உடல் கூட்டல் கூறுகள். பழந்தமிழர், பழமை கூட்டல் தமிழர். முழவதிர, முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. பாடறிந்துனா பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல அப்படின்னா மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்று கட்டில் அப்படின்னா கயிறு, கயிறுன்னு மாத்திரணும். இங்க பாருங்க கயிற்றுன்னு இருக்கு, இரு இருக்கு, அந்த இரு வந்து உங்களுக்கு போயிடும். கயிறு கூட்டல் கட்டில், ஒற்றை இரட்டல் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இரு வரும். கயிறு கூட்டல் கட்டில். ஒத்தாங்கு அப்படின்னா ஒத்து கூட்டல் ஆங்கு. ஒத்தாங்குன்னா ஒத்து கூட்டல் ஆங்கு. இன்னா சொல் அப்படின்னா இன்னா கூட்டல் சொல். கேளாடும் அப்படின்னா கேள் கூட்டல் ஆடும். என்றாய்ந்து அப்படின்னா என்று ஆய்ந்து, என்று கூட்டல் ஆய்ந்து. கசடர, கசடு, கசடரனா கசடு கூட்டல் அற, டூ போட்டுக்கணும், டான் போடக்கூடாது. கசடு கூட்டல் அற.
கண்ணோடாது அப்படின்னா கண் கூட்டல் ஓடாது. அடுத்தது அக்கதிர், ஆ கூட்டல் கதிர், இக்கு போயிரும். உருகெழும் அப்படின்னா உருகு, இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. உருகெழும்னா உருகு கூட்டல் எழும், உருகு கூட்டல் எழும். கதிரீன அப்படின்னா கதிர் கூட்டல் ஈன. அக்கிளை அப்படின்னா ஆ கூட்டல் கிளை. அகன்றலை அப்படின்னா அகன்ற கூட்டல் அலை, அகன்ற அலை, அதுதான் அகன்றலை அப்படி சொல்லியிருக்காங்க. அகன்ற அலை, அகன்றலை தான் அகன்றலை. பெடையோடு அப்படின்னா பெடை கூட்டல் ஓடு, பெடையோடுன்னா பெடை கூட்டல் ஓடு. பாதையெல்லாம் அப்படின்னா பாதை கூட்டல் எல்லாம், பாதையெல்லாம்னா பாதை கூட்டல் எல்லாம். வேலியிலே, வேலியிலேனா வேலி கூட்டல் இலே. வெங்கரி, வெங்கரினா என்ன கறி? வெம்மையான கறி, வெம்மை கூட்டல் களி கறி. என்றிருள், என்று கூட்டல் இருள். போலுடன்ற அப்படின்னா போல் கூட்டல் உடன்ற, போல் கூட்டல் உடன்ற. இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. என்னது? முட்காட்டை அப்படின்னா முள்ளுக்காட்டை தான் முட்காட்டைன்னு சொல்றாங்க. அப்ப முள் கூட்டல் காட்டை, இந்த இல்லு தான் என்னவா மாறிடுச்சு? இட்டா மாறிடுச்சு. அடுத்தது இதன் தரும், இந்து வந்தா இம், இதம் கூட்டல் தரும். ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த இந்து வர இடத்துல மோஸ்ட்லி இம்மு வரும். தமிழால் அப்படின்னா தமிழ் கூட்டல் ஆள். குறைவர அப்படின்னா குறைவு கூட்டல் அற. ஊராண்மைனா ஊர் கூட்டல் ஆண்மை. பூத்தெலோ அப்படின்னா பூத்து கூட்டல் ஏலோ, பூத்து கூட்டல் ஏலோ தான் பூத்தெலோ. பெண் அரசினா பெண் கூட்டல் அரசி. உனக்கொரு அப்படின்னா உனக்கு கூட்டல் ஒரு. பண்புடையாளர் அப்படின்னா பண்பு கூட்டல் உடையாளர். மிகுதிக்கண் அப்படின்னா மிகுதி கூட்டல் கண். மேற்சென்று அப்படின்னா இந்த இர் என்ன, இந்த குண்டு இல்லு தான் இந்த இர்ரா மாறும். மேல் கூட்டல் சென்று. பாருங்க, நற்பண்பு அப்படின்னா நல்ல கூட்டல் பண்பு. இதுவும் வித்தியாசமா இருக்கு, இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. நற்பண்புனா நல்ல கூட்டல் பண்பு. மலையளவு அப்படின்னா மலை கூட்டல் அளவு. இன்ப துன்பம் அப்படின்னா இன்பம் கூட்டல் துன்பம். ஒருவரும் இல்லையா அப்படின்னா ஒருவரும் கூட்டல் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அறிவருள் அப்படின்னா அறிவு, அறிவுன்னு போடணும், அறிவு கூட்டல் அருள். பாதையாகிறது அப்படின்னா பாதை கூட்டல் ஆகிறது. விழித்தெழும் அப்படின்னா விழித்து கூட்டல் எழும். மாவடி, இங்க பாருங்க வான்னு இருக்கு, ஆனா இங்க எப்படி பிரிச்சிருக்காங்க? மா கூட்டல் அடி. அடுத்தது நம்முடையது, நம் கூட்டல் உடையது. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, பார்த்துக்கோங்க. மாவடினா மா கூட்டல் அடி. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.